ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டும் மாடும், ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் என்னை பாரு. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டும் மாடும், ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் என்னை பாரு. ஓடுகிற வண்டி ஓட.
தென்னை மரச்சாதி கோரு தேங்காயும் காய்ப்பதில்ல, கொள்ளையில வச்ச முள்ள குளம் பார்த்து பூப்பதில்ல. தென்னை மரச்சாதி கோரு தேங்காயும் காய்ப்பதில்ல, கொள்ளையில வச்ச முள்ள குளம் பார்த்து பூப்பதில்ல. வெட்ட வெட்ட தழைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா,
வெட்ட வெட்ட தரைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா.
கட்டளையை கேளம்மா காதல் கொடிதானம்மா.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டும் மாடும்,
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னான்னு எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓட.
ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுரை கோயில் சாட்சி. ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுரை கோவில் சாட்சி. கல்யாண பூக்கள் ரெண்ட கண்ணீரில் மிதக்க வைத்து,
கல்யாண பூக்களை கண்ணீரில் மிதக்க வைத்து,
கண்ண பண்ணி ஆண்டு கண்ண மூச்சி ஆடுறா.
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னன்னு எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு.
பா பா ஏய் பா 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 ஏய் பா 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 ஏய் பா.
அம்மா,
இது என்ன எரும மாடு மாதிரி இருக்கு?
இந்த மாடு சாணி ஓடுது.
கூப்பிடுங்க.
கனகத்தில் பாட்டு பாடு சாமி அறையா, கனகத்தில் பாட்டு பாடு சாமி அறையா,
கனகத்தில் பாட்டு பாடு சாமி அறையா, எந்த ஊரையா எந்த ஊரையா?
நாராயண நாராயண நாராயண.
ஓராயண ஓராயண ஓராயண.
ஏய், நாராயணா அப்படின்னு சொன்னா என்னுடைய பாட்டனாப்பட்ட மகாவிஷ்ணுவோட நாமத்தை நான் சொன்னேன். ஓராயணா அப்படின்னா என்ன?
ரூபாய்க்கு எத்தனை அணாக்கள் உண்டு?
உருவாக்கி.
ஏகப்பட்ட அணாக்கள் உண்டு.
ஆமா,
அதனாலதான் ஓராயணா ஓராயணா ஓராயணான்றீங்க. அவன் நீங்க யாரு?
யார் யா நீ?
ஏன் நீங்க யாருன்னு சொல்ல மாட்டீங்களோ?
ஏன் நீ ஏன் சொல்ல முடியா?
ஏன் நீங்க யாருன்னு சொன்னா உங்க ஆத்தாட்டு முதல்ல உறைஞ்சு வருமா?
கேட்கறத கேட்கிற மாதிரி கேட்டா சொல்றத சொல்ற மாதிரி சொல்லுவேன்.
சொல்றது சொல்ற மாதிரி சொன்னா கேட்கறது கேட்கிற மாதிரி கேட்பீங்க.
சொல்றத சொல்ற மாதிரி சொன்னோம்னா கேட்கிற மாதிரி கேட்கிற மாதிரி கேட்பேன். கேட்கிற மாதிரி கேட்டோம்னா சொல்றத சொல்ற மாதிரி சொல்லுவேன்.
சொல்றது சொல்ற மாதிரி சொன்னீங்கன்னா கேட்கிற மாதிரி கேட்க, கேட்கிற கேட்கிற மாதிரி சொன்னா சொல்ற மாதிரி சொல்லி சொல்லி சொல்ல இப்ப என்னன்னு சொல்ல வரீங்க?
இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுறது இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுறது யாருக்காவது புரியுமா?
உங்க முடிவு என்ன புரியாது. ஆகையால் நீங்க யார்?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா.
ஆ ஆ மனுஷனா நீங்க?
மனுஷன் இல்ல.
சோத்து என்ன சொல்றீங்க நீங்க?
என்னையா சொன்னேன்?
சோத்துக்கு சூப் பிரியாணி கேட்குற?
யோ, அப்படி சொல்லுங்க, நான் தவறாலாம் பேச மாட்டேன்.
ஆ சோஸ்திர
சோத்திர பிரியன் சூரியன். இப்ப அறிவு ராஜா அப்படின்னு சொன்னா யாருக்காவது தெரியுமா?
அது தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
ஆ
அஞ்சூரா அறிவு ராஜா, சிரிப்பு நடிகர், திரைப்பட நடிகர் அறிவு ராஜா அப்படின்னு சொன்னோம்னா உலகமே தெரியும்.
ஆ ஆமா
அப்ப உங்களுக்கு கிடைத்த அடைமொழி அது, அப்படித்தானே?
ஆமா ஆமா.
அதுபோல எனக்கும் ஒரு அடைமொழி உண்டு.
என்ன அடமொழி?
அதுபோல கலகப்பிரிய நாரதர் என்பது என்னுடைய நாமோதயம். அப்பா
ஊரே சேர்ந்து திருவிழா நடத்தணும் வர, நீ கலகம் பண்ண வர்ற.
ஓ, நற்கலகம் சொற்கலகம் பொற்கலகம் என்பார்களே.
நக்கனா
யோ, நற்கலகம் யா.
அது சரி இருக்கட்டும். உங்க பேர் என்ன?
அதைத்தாயா அவ்வளவு நேரம் சொல்லிக்கிங்க.
இல்லை உங்க பேர் என்னன்னு சொல்லலையே.
நாரதர்.
நாரதரா?
ஆமா.
எனக்கு ஏகப்பட்ட நாரதரை தெரியும்.
யோ, ஈரேழு நான்கு உலகத்திற்கும் ஒரே நாரதர் நான் தான் ஐயா.
ஆஹா, காலையில் போய் டீ கடையில் போய் பத்து ரூபாய்க்கு டீயை வாங்கி சாப்பிட்டு இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு போறேன் பூரா நாரதர் தான்.
சரி சரி, அடுத்து.
நீங்க எந்த நாரதர்?
யோ, அந்த வகையான நாரதர் நான் கிடையாது.
ஆஹா,
நற்கலகம் சொற்கலகம் பொற்கலகம். கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை.
எத்தனை கலை? ஆ ஆஹா, அப்படி செய்விய.
ஆமா, அப்படித்தான் செய்வேன்.
சரி இருக்கட்டும். ஒன்று சொன்னால் கோவிச்சுக்கிற மாட்டீங்களே?
கோச்சிக்கிற மாட்டேன்.
இன்னைக்கு தான் உண்மையாலுமே உங்களை பார்க்குறேன்.
ஏய், ஆ,
இல்லை உண்மையாலுமே பார்க்குறேன். ஆனால் ஒன்று ஒன்று சொன்னால் கோவிச்சுக்கிற மாட்டீங்களே?
கோச்சிக்கிற மாட்டேன் சொல்லுங்க.
இன்னைக்கு தான் நான் உங்களை உசுரோட பார்க்குறேன்.
யோ,
ஆ இத்தனை நாள் ஓவியத்தில் பார்த்தேன், வரைபடத்தில் பார்த்தேன்.
அதை முதல்ல சொல்லிவிட்டு அப்புறம் மட்டும் அதை சொல்லியா?
சரி, நேரடியாக பார்க்கணும்னா கொடுத்து வச்சுருக்கணும்.
ஆமா,
ஆமாம், நீங்கள் நினச்ச மாத்திரத்தில் எங்கே வேணாலும் போவீங்களோ?
நினைத்த மாத்திரம் ஏன் மகாலட்சுமி அந்த புறத்துக்கே அனுமதி இல்லாம செல்லக்கூடிய ஒரே தன்மை எனக்கு மட்டுமே உண்டு.
அந்த போது என்ன பாத்திரம் விளக்க போனீங்களா?
யோ, அந்த புறம் இல்லையா?
ஆ
இதுல ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? அதை அதை அப்புறம் பேசிக்கோ.
சரி இருக்கட்டும், அது இருக்கட்டும். எங்கே வேணாலும் போவீங்க.
ஆமா,
எப்பேற்பட்ட மாமுனி எங்கே வேணாலும் போவீங்க,
எங்க வேணாலும் போவேன்,
கோச்சுக்கிற மாட்டீங்கல்ல?
கோச்சிக்கிற மாட்டேங்க. கேளுங்க, நல்லா கேளுங்க, நாக்க புடுக்கிற மாதிரி கேளுங்க.
அம்மாள் தான் கோச்சுக்கிற மாட்டாங்க. ஏன் சாமி, இது வரைக்கும் எத்தனை பொம்பளைகிட்ட போயிருப்ப?
நீ தான் போயிருக்கோம் போயிருக்கோம்னு சொன்னா கேட்டால் தான் கோச்சுக்கிறேன்.
யோ, எத்தனை பொம்பளைகிட்ட போயிருக்க?
கோ இங்கே இருக்க ஆசீர்வாதம் கொடுக்க போயிருப்பியா, ஆசீர்வாதம் வாங்க போயிருப்பியா?
அப்படி கேளுங்க.
இது மாதிரி எத்தனை பொம்பளைகிட்ட போனீங்கன்னு கேட்டேன்.
நான் போகாத பொம்பளையே இல்லை.
மகாலட்சுமிகிட்ட போனீங்க, எப்படி இருந்துச்சு?
நான் தான் போனேன். நல்லா தான் இருந்துச்சு.
எந்த மகாலட்சுமி?
நீங்க எந்த மகாலட்சுமி சொல்றீங்க?
நான் டிவி சீரியலை கேட்டேன்.
யோ, அது இல்லையா, மகாலட்சுமினா யாரு?
ஆ
என்னுடைய பாட்டனாப்பட்ட மகாவிஷ்ணு, அவருடைய மனைவி.
அந்த மாட்ட போனிய, சாவித்திரிகிட்ட போனீங்கள?
ஆமா ஆமா, சாவித்திரிட்ட போனதும் நான் தான்.
எந்த சாவித்திரி?
நீங்க எந்த சாவித்திரியை சொல்றீங்க?
நீங்க யாரை சொல்றீங்க?
இருங்க வரேன், பொதுவா சொல்லிடுறேன்.
ஆ சும்மா சொல்லுங்க.
எந்தெந்த பொம்பளைகிட்ட போனேன் அப்படின்னு.
இல்லை சாவித்திரிகிட்ட போனது நீங்க யாருண்ணா?
நீங்க எந்த சாவித்திரியை சொன்னீங்க?
நீங்க யாரை சொல்றீங்க?
நான் சத்தியவனுடைய மனைவி சாவித்திரியை சொன்னேன்.
நான் அந்த அம்மாவை கேட்கல, நான் ஜெமினி கணேசன் முண்டாட்டி சாவித்திரியை கேட்டேன்.
அப்புறம் ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை.
ஏன் அந்த அம்மாவுக்கு வயசாகி போச்சா?
யாயா
இல்லை அந்த அம்மாட்ட போகலையா நீங்க?
யோ,
ரொம்ப ஊர்வசி மேனகத்தில் எல்லாத்தையும் போனீங்க.
அனைவர்கிட்டையும் அப்சரஸ் அனைவர்கிட்டையும் நான் தான் போனேன்.
நக்குமாட்ட போனீங்களா?
நான் தான் போனேன்.
நக்குமா குட்டிமா?
யோ, நான் வேற சொல்லிவிட்டேயா?
ஓ அதான் நான் நக்குமாட்ட வேற யாராச்சும் போயிருப்பாங்க. அது இருக்க அது இருக்கட்டுமையா?
நக்குமா கிட்ட போன நான் இல்லையா? ம்,
என்ன அடிக்கொருக்கா கையில் ஒரு கட்டையை வச்சுக்கிட்டு தெரியல, என்ன விஷயம்?
என் பாட்டுக்கு அடிப்பேன்.
அது இன்ன வரைக்கும் உன் பாடு தானே அடிச்சு கிடந்தேன். அது இருக்கட்டும், இது என்ன இது?
சத்தத்தால கட்டங்க, சத்தத்தால கட்டங்க.
சும்மா சொல்லாதீங்க, சும்மா சொல்லாதீங்க, போங்க போ.
யோ, உண்மையாதாயா? லய கட்ட.
இது சப்ததாள கட்டை கிடையாது, ஆடு மாடு காய அடிக்கிற கட்டை தானே?
அப்புறம் ஏன் உனக்கு எதுவும் அடிக்கணுமா?
இல்லை ஆடு மாடுக்கு அடிக்கிறதா இல்லையா?
உண்மையாகவே அண்ணன் உடல்நிலை சரியில்லாம ஒரு பத்து பேர் பொழப்பு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால அண்ணன் நாடகத்துக்கு வந்திருக்காரு அன்னைக்கு. ஆமாம், ரொம்ப பாராட்டு.
அது உண்மை. சரிங்க சரிங்க சாமி.
அதனால தான் நான் ரொம்ப நேரம் இங்கே நின்னேன். ம்,
ஆமாம், என்ன உடம்புற வெறும் பருப்பு துவையலா போயிட்டு வந்திருக்கீங்க?
யோ, சந்தனமுங்க.
சந்தனமா அது?
ஆ,
நான் கூட பருப்பு துவையலாக்குறேன்.
பருப்பு தேவையில்லை, சந்தனம் வாசனை திரவியம்.
சரி சாமி.
ம், இல்லப்பா.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எப்படி ஆகும் இப்படி தெரிஞ்சா? சரி, உங்களுக்கு ஏன் ஆசை ஆசை கிடையாதா?
ஏயா சாமம் கொடுக்குற? ஆ, மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூவாசை.
இங்கே இருக்க ஒரு மனுஷனா பிறந்துட்டா ஆசை இருக்கணும்.
சரி,
உங்களுக்கு இருக்கா இல்லையா?
இல்ல மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூவாசையும் இல்லை.
என்னென்ன ஆசை இல்லை? மூணுமே பிடிக்கல.
ஏய், மூணு ஆசையும் பிடிக்கலன்னு சொல்லியா?
அதே மூணுமே உங்களுக்கு பிடிக்கலையான்னு கேட்டேன்.
பிடிக்கல, மூணுமே பிடிக்கல.
பொம்பளை ஆசை பிடிக்கல.
ஏய், அதுக்கு எப்படியா இருக்கு?
ஆ இல்லை பொம்பளை ஆசை உங்களுக்கு பிடிக்கல.
பொம்பளைக்கு பொம்பளை ஆசை பிடிக்கல.
பொம்பளை பிடிக்கலன்னு கேட்டேன்.
என் காதுல அப்படிதான் கேட்டுச்சு.
பொம்பளை ஆசை பிடிக்கல உங்களுக்கு.
பொம்பளை ஆசை பிடிக்கல,
ம், ஏன் அப்படி வெறுத்துட்டிய?
வேண்டான்னு வருதுட்டு பொம்பளையே வேண்டாம் அப்படின்னு வருது.
ஆமாம், எப்படி பொம்பளை ஆசை தேவையில்லாமல்? ஆமாம் ஆமாம், அதை வேற ஏ அசுசியம், பொம்பளை பிடிக்காது.
ஆமாம்மா, எதுக்கு எதுக்கு
சரி, ஒரு காலத்தில் உங்களுக்கு எத்தனை பொண்டாட்டி
அப்படி உங்க அப்பத்தா சொல்லியிருப்பாங்களே, ஆ, அதை வச்சு கேட்கறிய.
கேள்விப்பட்டேன். ஆ
முன்னொரு ஜென்மத்துல கொஞ்சமா ஐம்பத்தி ரெண்டு கொண்டாடி கட்டினேன்.
இப்போ கல்யாணமே ஆகலைன்ன, இவ பார்த்தா ஐம்பத்தி ரெண்டுன்ற. ஏன் சார்?
கொஞ்சமா
இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிக்கு எப்படி டீசல் போட்டேன்?
டீசலா? யோ, அப்படி இல்லைங்க.
ஆ
நான் கண்ணால பார்த்தாலே போதும், கற்பம் தரித்து உடனே பிள்ளை வெளியில வந்துடும். அப்ப நான் பிள்ளை வைக்கணும்னா பார்க்கணும்.
நாங்கள் என்ன செய்யணும்?
நீங்க பிள்ளை வைக்கணும்னா
நீ பார்த்தா பிள்ளை உறக்கும், நாங்கள்லாம் என்ன ஏதுன்னு கேட்டாத்தே பிள்ளை உறக்கும்.
நீங்க
ஏன்னு கேளுங்க, பார்த்தோன்னே எங்கேயும் பிள்ளையெல்லாம் பிறக்காது.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு அரசே மகாராணி, ஊர் மக்கள் வந்து முறையிடுறாங்க.
சரி,
இனிமேல் வந்து பெண்கள் பிரசவம் ஆகிற போது வலி ஏற்படுது பார்த்தீங்களா?
ஆமா,
இதே மாதிரி ஆண்களுக்கும் பிரசவம் அதே போல தான் பெண்களுக்கு பிரசவம் ஆகும்போது ஆண்களுக்கும் அந்த வலியில பாதி வலி வரணும்.
சரி
பிரசவ வலி பாதி வேணும்னு சொல்லி குட்டி ஆண்டவர்கிட்ட போய் குட்டியாளர்கிட்ட போய் வேண்டுறாங்க.
சரி
குட்டியாளர்கிட்ட வேணும்னு ஊர் பொதுமக்கள் தாய்மாரெல்லாம் வேணும்னு இவங்களும் போய் அந்த அம்மா வேணும்னு வரம் கொடுத்துட்டாரு ஆண்டவர்.
சரி.
அப்ப மகாராஜா மகாராணி இருக்கா, மகாராணி அம்மா நிற மாசமா இருக்கு, வயிற்ற வலிச்சு கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ சரி
மகாராஜா அங்கிட்டு இங்கிட்டு அலமோதி நடக்கிறாரு.
சரி.
அந்த ஆளுக்கு வயிற்று வலிக்கவே இல்லை.
ஆ
அப்ப என்னடா ஏதுறான்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மந்திரியை கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னையா மகாராணிக்கு வயிற்று வலிச்சு கூட்டிட்டு போயிட்டா இன்னும் எனக்கு பாதி வலி வரலையே ஐயா அப்படின்னு. மகாராஜா கோச்சுக்கிறாதிய, குதிரை குளிப்பாட்டுறவனுக்கு வயிற்று வலிச்சு கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நானா. அது மாதிரி பார்த்தாலாம் பிள்ளை வரக்கா ஏத்து வீட்டுக்காரன் எதுவும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க போறேன்.
அப்ப அப்ப நீ சொல்றத பார்த்தோம்னா பாதி வழி வரணும் அப்படின்னு மக வரம் வாங்கினான், வரம் வாங்கிட்டான்.
ஆ தாய்மார்கள்லாம் வேண்டியிருக்க. ஆ ஆ
அப்போ புருஷனுக்கு வைத்த வலிக்கலை,
ஆ ஏத்து வீட்டுக்காரனுக்கு வயிற்று வலிச்சிருச்சு.
குதிரை குளிப்பாட்டுறவனுக்கு வைத்த வலிச்சிருச்சு.
ஆமாம், அவன் தான் குளிப்பா
அப்ப அந்த அந்த அம்மா வந்து கர்ப்பமாகறதுக்கு காரணம் யாரு?
அந்த குதிரை குளிப்பாட்டுருவேன்.
அப்ப அவன் சும்மா தான் இருந்திருக்கான்.
மகாராஜா வேட்டைக்கு போயிருக்காரு.
சரி, நான் கேட்குறேன், ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ நீங்கள் கேளுங்க, எதை வேணாலும் கேளுங்க, உட்காந்து பேசுவோமா?
ஏன்னா காலதாமதம் காரிய கேடு. இல்லையா, காலதாமதம் காரிய கேடு அப் அப்படிங்கிறதுனால அது அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடல்நிலையும் பார்க்கணும்.
அப்புறம் ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன
அப்படிங்கிறப்ப ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன்.
ஒரே ஒரு கேள்வி.
ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது ஒரு அம்மா பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஒரு அம்மா பாவம். ஆ சரி.
பாவமா?
ஆமாம், ரொம்ப சிரமப்பட்டு இழுக்கணும்ல பாலை.
ஏன் பால் கறக்கிறது பாவமாயா? எதை பாலை எப்படி இழுக்க முடியும்?
காம்பை பிடிச்சி இழுத்தா தாங்க பால் வரும்.
சரி, பால் கறக்குறாங்க.
ஆ
பால் கறக்கிறப்ப வழிப்போக்கரா ஒருத்தர் வர்றாரு.
ஆ
வருகின்ற பொழுது அந்த பெண்ணுக்கிட்ட இவர் கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, ஏமா பதிமூன்று காலோடு பால் கறக்கும் பெண்ணே, உங்க அப்பா எங்க அப்படின்னு கேட்கிறாரு.
ஆ ஆ சரி,
கேட்ட உடனே இதுக்கு இந்த அம்மா என்ன சொல்லியிருக்கணும்? எங்க அப்பா இங்க இருக்காரு இங்க இருக்காருன்னு சொல்லியிருக்கணும், சொல்லணும்.
அப்படித்தான் சொல்லணும். ஆமாம்.
ஆனா அந்த அம்மா வேற மாதிரி சொல்லியிருக்கு.
என்னண்டி?
என்னன்னு சொல்லி தெரியுமா? அதாவது நேற்று செத்த பணத்துக்கு, அதாவது நேற்று செத்த உயிருக்கு இன்னைக்கு உயிர் விட்ட போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கு.
சரி
அப்படியா, சரி எப்போ வருவார் அப்படின்னு கேட்க கேட்ட உடனே அதுக்கு பதில் மறுபடியும் எப்படி கொடுக்குது? சரி இப்போ வருவார், அப்போ வருவார், இத்தனை மணிக்கு வருவார், அத்தனை மணிக்கு வருவாருன்னு சொல்லுமா இல்லையா?
சரி.
ஆனா அப்படி சொல்லல.
ஆ
அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குன்னா, வந்தா வரமாட்டாரு, வரலைன்னா வந்துருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ எது வெளியே வந்தால் வரமாட்டாரோ?
அது இல்லையா, கேள்வியா தானே.
சரி சரி.
சரி உங்க அண்ணன் எங்க அப்படின்னு கேட்க, சரி உங்க அண்ணன் எங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கணும்? எங்க அம்மா என்ன, எங்க அண்ணன் வந்து இந்த கடைக்கு போயிருக்கேன், இங்கே போயிருக்கேன், இங்கே அப்படித்தானே சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், அப்படித்தானே சொல்லணும்.
ஆனா அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? உயிர் இல்லாத குதிரை ஏறி மயிர் இல்லாத வேட்டையாட போயிருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது
அப்ப அதுக்கு என்ன விளக்கம்?
யார்கிட்ட கேட்டீங்க?
உங்கள்கிட்ட தான் கேட்டேன்,
நான் சொல்லணுமா அதுக்கு விளக்கம்?
நீங்க தான் சொல்லணும்.
சரி சரி, நல்லா கை தட்டுங்க, இப்போ சொல்லிடுவோம். நல்லா கை தட்டுங்க, அப்புறம் விளக்கம் சொல்லணுமா இல்லையா?
ஆ
ஆமாம் சரி, இப்போ எல்லாரும் கை தட்டுனீங்களே, இதுக்கு விளக்கம் சொல்லணுமா? நான் சொல்லித்தேன் ஆகணும்.
சொல்லணுமா என்னம்மா?
ஆமாம் சொல்லித்தானே ஆகணும்.
சொல்லணும், சொல்லித்தான்.
ஆமாம் சொல்லித்தானே. இதுக்கு விளக்கம் நான் சொல்கிறதா இருந்தால் நான் நாரதர் போட்டிருக்க மாட்டேன் நான்.
யோ இரியா, அரி அஞ்சூரான அறிவுராஜா அப்படின்னாக்க எந்த ஒரு கதை நாடகமும் எல்லா நாடகமும் நடிக்கக்கூடிய ஆளு.
ஆ ஆ நான் ஆமாம்.
எந்த ஒரு கடை கதை நாடகம் நடிக்கணும் அப்படின்னாக்க புராணம் படித்தா தான் நடிக்க முடியும்.
ஆ
அதே போல் பல விஷயங்கள்லாம் படிக்கணும், படித்தோம்னா தான் நடிக்க முடியும்.
ஆ நான் நான் பல இதை பிரட்டி இருக்கேன்.
எதை?
நூல்களை
நூற்கலை. ஏன்னா மனம் கோணலால என்ன பண்ணணும்? நூலை படிக்கணும், நூலை பிடிக்கணும்.
மரம் கோணலாம்னா நூலை பிடிக்கணும், மனம் கோணலாம்னா நூலை படிக்கணும்.
ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், மலையோட மலை போதுன்னா தீப்பொறி பறக்கும், தூசி பறக்கும்.
மலையோட மண்ணாங்கட்டி வரசுனா தூசி தான், செந்தூசி தான். அது செந்தூசி பிறந்துச்சு, அது எங்க? அது இருக்கட்டும்.
காற்று காற்றடிக்கும் போது, கதவு இருக்கும்போது, பொண்டாட்டி இருக்கும்போது மசுரை பிடுங்கணும்.
தூட்டி கொள்ளணும், சாத்தி கொள்ளணும், அணைத்து கொள்ளணும். ஏய்
பொண்டாட்டி இருக்கும்போது என்ன செய்யணும்? அணைச்சுக்கிறணுமா.
அப்புறம் என்ன என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? அது செய்யறதே செய்யணும்.
என்ன செய்வனே?
அது இருக்கட்டும். நீங்க கேட்ட கேள்வி என்ன?
நான் கேட்ட கேள்விக்கு விளக்கம் வேணும்.
பதினேழு காலுடன் பால் கறக்கும் பெண்ணே.
பதிமூன்று பதிமூன்று காலோடு
பதிமூணா? அதான் நான் விட கூட சொல்லிட்டேன், நான் பத்து. சரி, பதிமூணு காலுடன் பால் கறக்கும் பெண்ணே.
பெண்ணு,
பதிமூணு கால்னா என்ன? இந்த அம்மாவுக்கு இந்த அம்மாவுக்கு ரெண்டு காலு, மாட்டுக்கு நாலு கால், கண்டுக்குட்டிக்கு நாலு கால், மொத்தம் எத்தனை கால் போய்?
அதைத்தான் கேட்டேன். சரி, எட்டு
அவ்வளோதான் வருதோ? அப்ப அந்த முக்காளி என்று சொல்லக்கூடிய முக்காளியில உட்காந்துக்கிட்டு கறக்குறான்.
எட்டு, அதாவது அந்த பெண்ணையும் சேர்த்தா ரெண்டு.
அந்த பெண்ணுக்கு ரெண்டு காலு, மாட்டுக்கு ரெண்டு, மாட்டுக்கு நாலு காலு, கண்ணுக்குட்டிக்கு நாலு காலு, மொத்தம் நாலு நாலு எட்டு, எட்டு ரெண்டு பத்து.
சரி, ஆ பத்து பத்து பதிமூன்று.
இந்த முக்காளிக்கு ஒரு மூணு காலு, பதிமூணு காலுடன் பால் கறக்கும் பெண்ணே.
ஆ அடுத்து உங்க அப்பா எங்க போயிருக்காரு அப்படின்னா, நேத்து இறந்ததற்கு இன்னைக்கு உயிரூட்ட போயிருக்காரு.
அப்புறம் அடுத்த ஆ ஆ வேற ஒன்றும் இல்லை, நேற்று இறந்தவன் தான் பிடுங்கி வச்ச நாத்து.
ஆ சரி,
சரிதானப்பு? நேற்று இறந்தவன் இன்னைக்கு பொழைக்க வைக்க போயிருக்கான், நடவுக்கு போயிருக்காரு. அடுத்து ஆ
நடவுக்கு போயிருக்காரு. எப்ப வருவாரு அப்படின்னு கேட்கிறப்ப வந்தா வரமாட்டாரு, வரலைன்னா வந்துருவாரு.
ஆ ஆஹா அது வேற ஒன்றும் இல்லை, ஆற்றுல தண்ணி வந்துட்டா கா அங்கே வேலை இருக்கும், வந்துட்டா வரமாட்டாரு, வரலைன்னா எடுக்கு எடுக்குன்னு வீட்டுக்கு வந்துடுவார்.
ம் ஆ சரி, அப்ப ஆத்துல தண்ணி வந்தா வீட்டுக்கு வர மாட்டாரு, அங்க வயல்ல வேலை இருக்கு.
ஆ ஆமாம்.
தண்ணி வரலைன்னா வயல்ல வேலை இல்லை, அப்ப வீட்டுக்கு வந்துருவாரு.
ஆ அடுத்தது
சரி, உங்க அண்ணன் எங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆ அண்ணன்.
கேட்ட உடனே உயிர் இல்லாத குதிரை ஏறி மயிர் இல்லாத வேட்டையாட போயிருக்காரு அப்படின்னு.
ம் ஆ போயது எனக்கு தேவை மசூல்.
நீ என்னையா மனுஷனா? நீ என்ன கேள்வி கேட்குற? உசுறு இல்லாததுல ஏறி மசுரை பிடுங்க போனானா? அவனுக்கு தேவை மசுறு வென மசுரா இருக்கு, என்னையிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க.
அதைத்தான் கேட்குறேன்.
சரி, எதைத்தையும் பிடுங்க போனேன் அவன். ஆ, எனக்கு தெரியும்.
என்னது?
உயிர் இல்லாத குதிரை அப்படின்னா செருப்பு.
ஆ ஆகா.
அந்த செருப்பு மேலே ஏறி மயிர் இல்லாத பிடிக்க போனான்னா உடும்பு.
ஆ ம்
உடும்புக்கு மசுறு கிடையாது, அதை சர்வசாதாரணமாக பிடிக்கவே முடியாது. ஆனால் பிடிக்கிறதுக்கு ஒரு விளக்கமாறு குச்சி இருந்தால் போதும், பிடிச்சி போடலாம். அது எப்படி தெரியுமா? உடும்பை வந்து கையால் பிடிச்சி தூக்க முடியாது. அதே என்ன செய்வேன், திரும்ப விளக்கமாறு குச்சியை குண்டியில் குத்துனாலும் வெளியில் வந்துடும்.
ஏய்
அதுதாங்க அதுக்கு வைத்தியமே.
ஆமா.
அப்பேற்பட்ட வைத்தியத்தை பிடிக்க முடியும். அது இருக்கட்டும்.
ஆ
என்ன போ உனக்கு என்ன போ பிரச்சனை? ஒன்றும் இல்லை இல்லை இருக்கட்டும்.
இல்லை இல்லை இல்லை.
சரி இருக்கட்டும்.
ஆ
இதில் என்ன கட்டி விட்டு தொங்க விட்டுருக்கியே?
இதான் மகதியாள்.
ஆ, மகதையாள்.
மகதி.
சரி, உங்கள் ஊரில் எதுவும் பிரச்சனையா?
ஏயா அப்புறம்
இது மகதையாள் கிடையாது. நூறு நாள் வேலைக்கு எதுவும் போறீங்களோ?
நூறு நாள் வேலையா? யோ நூறு நாள் வேலைக்கு போறவங்க இந்த மம்பட்டி சாமி செடி இந்த மாதிரி கொண்டு போவாங்க.
குண்டா சட்டி, நீங்கள் குண்டா சட்டியை கவுத்து போட்டிருக்கீங்க.
குண்டாஞ்சட்டியா? யோ மகதி ஆளுற பையா. இன்னும் சொல்ல போகணும்னா என் பொண்டாட்டியா?
அப்படியா? நல்லபடியாக வச்சுக்கோங்க. ஒரு ஆளை கேட்டால் பொண்டாட்டின்றியான், ஒரு ஆளை கேட்டால் தங்கச்சின்றியான். அது இருக்கட்டும் சாமி, உங்கள் ஊரில் எதுவும் கலவரமா?
ஆ ஏன் அப்படி கேட்குறிய?
இல்லை மண்டை வீங்கி இருக்கே,
மண்டை யோ
குனிய குனிய வச்சு கொட்டினாங்களோ?
குனிய வச்சு கொட்டினாங்களா? அது கிடையாது. அதுக்கு புராண ரீதியாக நிறைய கதை இருக்கு.
எனக்கு பேசணும்னு நினைக்கிறேன், முடியல. இந்த ஊரில் வயசான பெரியவங்களா இருப்பாங்க.
ஆ இன்னைக்கு
சாக போகிற நேரத்தில் தொண்டைக்கு நெஞ்சுக்கு இழுக்குது, என்ன காரணம்?
அதாவது ஏதாவது ஒரு ஆசை இருக்கும்.
மண்ணு மேலே ஆசைப்பட்டா,
மண்ணை கரைச்சி வா நாக்கில் வச்சோம்னா உயிர் போயிடும்.
தங்கத்து மேலே ஆசைப்பட்டா,
தங்கத்தை உரசி நாக்கில் வச்சோம்னா உயிர் போயிடும்.
பட்ட சாராயத்து மேலே ஆசைப்பட்டா?
சரி, அதையும் தொட்டு வச்சோம்னா உயிர் போயிடும்.
சாமி கேட்குறேன்னு தப்பாக நினைக்கக்கூடாது.
நினைக்க மாட்டேன்.
இந்த பொம்பளை மேலே ஆசைப்பட்டா எதை உரசி குத்தணும்? என்ன சாமி இப்படி தெரிச்சு ஓடுறாரு? இப்படித்தான் நேற்று ஒரு சாமிகிட்ட கேட்குறேன், அதுக்கு அந்த சாமி சொல்கிறாரு, பேசாமல் குண்டியை கழுவி ஊற்றிடுறா சரியா போயிரும். ஏன் சாமி புனவாடை அடிக்குமோ?
அப்படி இல்லையா?
இல்லைன்னா ஒருத்தருக்கு ரெண்டு தாரமா, இளைய தாரத்தை பார்த்து பார்த்துட்டு மூத்த தாரத்தை பார்த்தோம்னா மண்டையை போட்டு சொல்லிட்டு தொண்டைக்கு நெஞ்சு இழுத்துக்கிட்டு இருக்கு.
சரி சரி.
ஊர் பெரிய மனுஷங்கெல்லாம் சேர்ந்து இதுக்குத்தான் அந்த வாழ் நோய் கிடப்பேன், அவருக்கு இந்த பொம்மை இந்த பொம்பளை அதுக்கு தான் நோய் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரிய மனுஷங்கெல்லாம் போய் அந்த அம்மாவை சமாதானம் பண்ற.
ஆ
அவருக்கு ரெண்டு தாரம் இல்லை, இளைய தாரம் வீட்டிலே இருந்துட்டேன், மூத்த தாரம் பாவம் கோச்சிக்கிட்டு இருந்திருக்கு, இவர் சாக பிழைக்க கிடந்திருக்காரு.
ஆமா ஆமா. ஆ
அப்போ அந்த ஊர் பெரிய மனுஷங்கெல்லாம் போய் சொல்றாங்க, அம்மா இத்தனை நாள் இளையதாரம் வீட்டிலே இருந்துட்டான், மனசுல எதுவும் வச்சுக்கிறாத, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் வந்து உன் இதை காட்டு முகத்தை அப்படின்னு சொல்லி காட்டி கூட்டி வருவாங்க.
ஆ சரி. எதை? ஆ ஐயோ முட்டை முட்டையா சொல்லாத, நான் வேற பக்கு பக்குன்னு வருதுயா.
நீங்க ஏன் மொட்டை மொட்டையா கேட்குற, முழுசா நினைச்சுக்க. அப்போ உள்ளர கூட்டிட்டு வர்றாங்க.
ஆ ம்
அந்த அம்மா மாட்டம்டும் சரின்னு சொல்லிட்டு வாமா இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தானே அப்படின்னு, அவர் தான் சாக பிழைக்க கிடக்குறாருல்ல அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி கூட்டியாருவாங்க.
யோ சரி.
அந்த அம்மா புருஷனை பார்க்குற ஆவலில் ரொம்ப நாள் ஆச்சுல காய்ச்ச பாட்டில் கிடந்திருக்கும் ஒருக்கு.
யோ பார்க்கறது
இல்லை அந்த அம்மா அதே அவன் பார்க்கணும்னு சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள காலை தூக்கி வைக்கி தூக்கி வச்சான்னு அந்த ஆள் தூக்கி பார்த்துட்டு செத்துருவேன்.
எதை தூக்கி எதையா பார்த்தான்?
இல்லைங்க, அந்த ஆள் உடம்பு சரியில்லாமல் கிடந்தேன்ல, நம்ம ஒண்டாட்டி தானான்னு பார்த்துட்டு மண்டையை போட்டுருவாரு.
சரி. முகத்தை பார்த்துவிட்டு.
ஆ, ஆவல் தொண்டைக்கு நெஞ்சுக்கு இழுத்துக்கிட்டு இருக்க, அதை சரி பண்ணிட்டா எல்லாம் சரியா போயிடும். இங்க பாருங்க, காவல் பார்க்குறோம்.
யார் யாரு
நானும் என் தங்கச்சி த தோழி பிள்ளை எல்லாரும் பார்க்குறோம்.
எல்லாரும் பாக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன நிலம்?
அது நஞ்சை இருக்கு, புஞ்சை இருக்கு.
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
கடுப்பு புஞ்சை ஏத்தனை மனசு மரியாதை இருக்கும் போது நானும் சொல்றேன், நஞ்சை இருக்கு புஞ்சை இருக்குன்னு. அப்புறம்
சரியா, நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
அது நஞ்சைன்னா நஞ்சை, புஞ்சைன்னா புஞ்சை.
நஞ்சைனா நஞ்ச, புஞ்சைனா புஞ்சதான். அதான் நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
அட உழுது வயல் நஞ்சை, வானமத்த பூமின்றது புஞ்சை.
சரி, அப்படியா?
ஆமா,
அப்படியா? இல்ல ஒரு கதை சொல்லுவீங்களே, அதுக்காக எதிர்பார்த்தேன்.
அதை பாருங்க, இந்த நஞ்சையில என்ன ஓட்டுக்கியோ புஞ்சையில என்ன ஓட்டுக்கின்னு கேட்குறீங்க.
அதுதான் கேட்டேன்.
அதை நான் சொல்றேன்.
ஆ.
விவரமா சொல்லணுமா?
மாமியார்
சரி, நான் சொல்றேங்க. மாமியா புஞ்சையில மஞ்சள் போட்டிருந்தோம்.
என்னது?
மாமியா புஞ்சை நிலத்துல எதுல ஓட்டம்?
சரி, மாமியாவோட புஞ்சையில
ஆ, என்ன ஓட்டம்?
மஞ்ச
ஆ, அதை நல்லா கவனமாக கேட்குறீங்களான்னு பார்த்தேன். மாமியா புஞ்சையில் மஞ்சள் போட்டோமா?
போட்டோமானா நானா வந்தேன்.
இல்லைங்க, போட்டோம். மாமியா புஞ்சையில் மஞ்சள் போட்டோம்.
சரி,
மாமியாவோட புஞ்சையில் பூரா போச்சு.
ஏய் பூரா
என்னங்க, பூரா வெள்ளாமையும் போச்சு.
பூரா எல்லாம் போயிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
ம்.
மருமக புஞ்சையில் கம்பு ஓட்டம்.
ஏய்
சோளம், தென்னை, கம்பு.
அந்த அந்த வகையான
ஆ, கம்பு ஓட்டம். ரெண்டு உண்டுல கம்பு ஓட்டிருக்கோம்ல, ரெண்டு உண்டு நிலத்துல கம்பு போட்டிருக்கோம்.
ஏய் சரி, கம்பு எப்படி இருந்துச்சு?
அப்போ மாமியா புஞ்சையில் மஞ்சள் ஆ கம்பு ஒவ்வொன்றும் இத்த தண்டி கம்பை பாதுகாக்கன்னு சொல்லிட்டு நைத்தை மேலே உட்காந்து ஆயில் ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு.
கம்பு எப்படி இருந்துச்சு? சரி, இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க எல்லாரும்?
கரகம் பிடிச்ச முண்டை. இல்லை, மேலே உட்காந்து ஆயில் ஓட்டிக்கிட்டு காட்டில் இருந்த கருங்கரடி ஒன்று வந்து அவ கரகமா என் கரகமா தெரியல, அவ காலை பிடிச்சி இழுத்துருச்சு கரடி.
எது கரடி? ஏய் என்னையா அது? அதான் பாவம்.
அவ கா வயசான பொம்பளை வேற, பாப்பியாத்துங்கன்னா நான் எப்படியாவது போய் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் ஓடி போய் வேகமாக ஓடி போய் இடது காலை பிடிச்சி இழுத்துட்டேன்.
ஆமா, காலை இழுக்க முடியல, அது வலது காலை இழுத்துருச்சு, நீ இடது காலு.
ஆ ஆ ரெண்டு பேரும் மாற்றி போட்டுக்கிட்டு இழுத்தோம்ல, பரட்டுன்னு ஒரு சத்தம், தொப்புல இருந்து ரெண்டா கிழிஞ்சிருச்சு.
ம். சரி, என்ன சத்தம்?
நானும் அனவாண்டு பெவிக்கால்லாம் வச்சு ஒட்டுற ஒட்ட முடியல.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நீங்கள் ஏதோ ஒரு வழி சொல்லணும்.
ஐயோ
போன விஷயம் நூலையும் வச்சு தச்சு போடுவோமா?
சரி இருக்கட்டும், உன் தங்கச்சியை பார்க்கலாமா இல்ல?
ஆ, அதுக்கு முன்னாடி ஆள் வருது.
அப்படியா?
ஆ அலை கெட்டுமா சாமியே, அலை கெட்டுமா?
சரி, அழைத்து வாருங்கள் பார்ப்போம்.
சி ஏ வர்றியா வரலையாமா? ஏ சப்பட்டே, முதல்ல உருண்டையாத்தே இருந்துச்சு, ஆளாளுக்கு அடிச்சு சப்பட்டே ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம், எப்படியா இருந்தாலும் நாங்கள் சப்பட்டையாகவும் உருண்டையாகவும் நெளிச்சு போடுவோம். ஹாய், ஆமாம், சாமி உன்னை செய்யணுன்றாரு.
Hi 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 hi. டேய் சாமி, நல்ல வேலை.
ஆ, உன்னை செய்யணுன்ற ஆசீர்வாதம். சரிம்மா, அவர் வந்ததுலேருந்து ஒரு நோக்கமாகவே இருக்கார்.
ஏன் அப்படி இருக்காரு?
நீ வந்தோன்னே அவர் வந்தோன்னே குனிஞ்சு செய்வியான், பாதத்தை தொட்டு.
என்னது ஆசீர்வாதமா? சரி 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 சரி.
அவர் உன்னை தூக்கி செய்வார், கையை தூக்கி ஆசீர்வாதம் செய்வார்.
வே வேற சாமின்னா பரவாயில்ல,
ஆமா, என்ன அந்த பெட்டிக்காரு பல்ட்டிலாம் அடிச்சு கிடக்குறாரு.
அவரை பத்தி வாங்க சாமி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு வரலாமா?
பிரம்மச்சாரி வலிக்கு வீழலாமா மாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு பொம்பளைங்க ஆசைப்பட்டு.
என்ன வந்து வந்து பொம்பளை ஆச்சு போட்டு பொம்பளை ஆச்சு போட்டுன்னு இருக்க?
வேற பேர்னா நான் பாடலாம். வாங்க சார்.
சரி, சாமிகிட்ட செய்ய மாட்டியா?
நம் நாம் பெத்த புள்ள இங்க இருங்க. ஒன்றரை இட்லியை தின்னுட்டு இப்படி கத்தக்கூடாதுன்னு உங்கள்ட்ட பழம் வர சொல்லிருக்கிறேன்.
ஆமா போட்டு
இதே அரை இட்லி சாப்பிட்டியா ஒன்றரை இட்லி வாங்கி கொடுத்தியாப்பா?
சாமி, நீங்க ஓங்கி கத்தாதீங்க, கொட்டை தொண்டையில ஏறிக்கிறோம்.
புரோட்டா சாப்பிட்டேன். அப்படியா?
எந்த கொட்டை? இந்த உத்தராட்ச கொட்டை.
மாமாவை பார்த்து பூச்சூடடி,
ஏகப்பட்ட காசு செலவாகும்.
மைனாவை போல மொழி பேசடி. சரி இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமா ஆமா, இன்னொரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு ஆமா ஏமா இன்னொரு நாளைக்கு வச்சுக்கிறோமா?
இன்னொரு நாளைக்கு வச்சுக்கிடுவான். தலையை பார்க்கணுமா? யார் என்ன வச்சுக்கிறீங்க?
இந்த பிள்ளையத்தை வச்சுக்கிறோம். நீ பார்த்தேன்.
ஐயா இல்லையா அம்மா
அம்மா அம்மா கூப்பிடுவா. இவங்க அம்மாவுக்கு பிள்ளை பிறந்திருக்கு. ஏ அம்மா தங்கச்சி வந்துக்கடே. சிலு சிலு
சிலு சிலு சிலு வென காத்து,
சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வாங்க மாமனே.
சிலு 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 வென காத்து,
பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம உன்னை என்ன துரும்பான மாந்தான். வடக்காலே போகும் காத்தே நாள்தோறும் மானே உனக்காக தூது விட்டு தினமாச்சு போனி. நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தோ எப்பாத்தியாச்சு. மனநாள் வந்து கூட வேணும் பூமால சூட வேணும்.
சிலு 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 வென காத்து,
பக்கம் வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போடு.
அது படிக்குது பருவத்து பாட்டு.
எங்கேயும் பொழப்பு தேடி போகாதே மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்னை நீ காதல் பண்ணு
அதுதான்
பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேயால நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ போடும் சோப்பும் நான் தானே. பொதுவா அன்ப காட்டலாம் பேசாம வாட்டலாம். சிலு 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 என்ன காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நீசம் ஒரு பாசம் அந்த காத்தோ நாத்தோ நீதான் அந்த வா மாமனே. சிலு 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 என காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. அண்ணே, எதுக்கு கூப்பிட்டீங்க?
அம்மா, நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு.
ஆ பாருங்கள் சாமி.
சுவாமி அழைத்து வருங்கள், ஆசீர்வாதம்
வருதாமா
வர வேண்டும் சுவாமி, வர வேண்டும். அண்ணே, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காவலை பாருங்க, சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடும்.
சாமி? போயிட்டு வரேன் சாமி. உங்க பொண்டாட்டியை கேட்டேன்னு சொல்லுங்க சாமி.
ஏய், ஏன் முன்னாடி நீ?